அன்பிற்குரிய சகோதரர்களே, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நம்ம தர்மபுரியில் மருத்துவ வணிகர் சங்கம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நம்ம ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இதனுடைய மிக முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்முடைய சகோதரர்களுக்கெல்லாம் தெரியும், இந்த இந்தியாவில் வாழக்கூடிய நாம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை, நம்ம மார்க்க பிரச்சாரங்களை எல்லாம் தைரியமாக சத்தியத்தை நாம் எடுத்து சொல்லுகின்றோம். இந்த நிலைமைக்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த தமிழகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களும் தொப்புள் குடி உறவுகளாக ஒருவரை ஒருவரை புரிந்து கொண்டு நல்ல விதமாக நம் வாழ்க்கை பயன்படுத்தக்கூடிய காரணம் தான் இதுக்கு முக்கியம். மற்ற மற்ற மாநிலங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் எந்த நிலைமை என்று சொன்னால், அங்கு முஸ்லீம்கள் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை சரியான முறையில் செய்ய முடியாது, இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்ற முடியாது, குர்பானி கொடுக்க முடியாது. தொழுகைகள் பார்த்திங்கன்னா நேரம் வந்துவிட்டது, தொழுகிறாங்க, ஒரு சாலை ஓரம் யாருக்கும் இடையூறு இல்லாமல் தொழக்கூடிய அந்த தொழுகையாளிகளை காலால் எட்டி உதைக்கக்கூடிய ஒரு நிலைமை பார்க்குறோம். இது தமிழ்நாட்டில் நடக்குமா? ஏன் நடக்கலை? இந்த திருமறை குரான் முஸ்லீம்களுக்கு சொந்தமானது அல்ல. நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு முஸ்லீம், நீங்கள் இன்னைக்கு முஸ்லீமாக இருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி என்ன நிலைமை? இந்த தமிழகத்தில் எங்களுடைய அப்பா கவுண்டரா, வன்னியரா, எஸ் எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர் என்பது எங்கள் தாத்தா வரைக்கும் எனக்கு தெரியும். என் தாத்தாவுக்கு தாத்தா யாருன்னு தெரியாது. நாம் இன்றைக்கி பெருமை பேசிக்கிறோம், நாங்கள்லாம் பரம்பரை முஸ்லீம் என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் மூலமாகவோ நமக்கு நேர் வழி கொடுத்தான். அதனால தான் நான் இன்றைக்கி பரம்பரையாக நான் பெரிய பீத்திக்கிறோம், நாங்கள் பரம்பரை முஸ்லீம் என்று. அல்லாஹ் திருமுறையை பொறுத்த வரைக்கும் அகில மனிதர்களுக்கெல்லாம் ஒரு நேர்வழி காட்டி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். திருமறை குரானை சொல்கிறான், அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு சொந்தமானது கிடையாது. இந்த இறை தூதர் இருக்கின்றாரே முகமது நபி, அவர் முஸ்லீமனுக்கு மட்டும் நபியாக அனுப்பவில்லை, மாறாக உம்மத் இந்த சமுதாயத்துக்கு நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார். அந்த நிலைமையை நம்ம யோசித்து நாம் பழகக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நமக்கு நெருங்கிய மாற்று மத சகோதரர்களை போய் உக்காந்து பேசுங்க. அல்லாஹ்னா யார்? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கள், யூத ஒரு சிறுவன் ரசூல்லாவுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். மரணிக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஓடி போகிறார். அந்த யூத சிறுவனிடத்தில் சொல்கிறாரு, கலிமா சொல்லிருன்னு. அவன் தந்தையை பார்க்குறான், தந்தை ஏதாவது சொல்லுவாரான்னு. உடனே தந்தை சொல்கிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறத ஏற்றுக்கோ சொன்னோடனே கலிமா சொல்கிறார். அந்த சிறுவன் சொன்ன மாத்திரமே அல்லாஹ்வுடைய தூதர் கண்கள் கலங்கி கடைசியில் மரணிக்கக்கூடிய நேரத்தில் ஹிதாயத்தை கொடுத்தானே அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான் என்று சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்தார்களே. அதுபோல நாமும் பிரமத தாவாக்கள் அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய ஜமாத்தின் மூலமாக எத்தனையோ நபர்கள் இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தாவா சென்டரை வச்சுருக்கோம். இந்த தாவா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா பிற மத சகோதரர்கள் வந்து படிக்கிறாங்க. 40 நாள் கோர்ஸ் நடத்துகிறோம். அதை நடத்தி முடித்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாவா செய்யக்கூடிய ஒரு நிலையை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பெரிய அந்தஸ்தை வழங்கி விடுகின்றான். அப்போது நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய உற்ற சகோதரர்களை, மாற்று மத நண்பர்களை வந்து இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் அழைத்து வந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் ஏற்படுத்தினீங்கன்னா அதன் மூலம் அவர்கள் ஹிதாயத்தை பெற்றுவிட்டார்கள் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு நேர்வழிக்கு வந்துவிட்டால் சிகப்பு நிற ஒட்டகத்தை விட சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சிக்காக பிரமத சகோதரர்களை அழைத்து நாமும் இந்த நன்மைகளை அடைவோம் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரதுவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.